ஏப்ரல் மாதம் ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஒன்று. எங்கள் பரலோக தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு இந்த புதிய நாளை, புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு உயிர் மூச்சு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எத்தனையோ மக்கள் தகப்பனை இந்த நாளை காணவில்லை, ஆனால் நீர் எங்களுக்கு இந்த வாய் கொடுத்திருக்கின்ற வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவரே, நீர் ஒவ்வொரு நாளும் அவர்களை பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு ஆண்டவரே, நீர் எங்களை அழைத்திருக்கின்றீர். உமக்காகவே நாங்கள் வாழுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த உலகத்திலே எத்தனையோ சூழ்நிலைகளில் தகப்பனே அவரை தடுமாறி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலைமைகள் இருக்கின்றன. ஆனாலும் இயேசுவே, நாங்கள் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக, அவரே சோதனைகளுக்கு இடம் கொடுக்காத பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் தகப்பனே. உம்முடைய அருளும் ஆற்றலும் கிருபையும் எங்களோடு இருக்கும்படி ஆண்டவரே ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் ஜெபிக்கின்றோம் இயேசுவே. நீரே எங்களுக்கு பக்கபலமாக இருந்து எங்களுடைய எண்ணங்களை ஆண்டவரே நாங்கள் சிதறடிக்காத படிக்கும் ஆண்டவரே தூய்மையான வாழ்க்கை வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, நீர் ஒருவரே எங்களுடைய எண்ணங்களை அறிந்திருக்கின்றீரப்பா. ஆண்டவரே, எங்களுடைய உள்மன காயங்களை நீரே போக்கியருளும் தகப்பனே. ஆண்டவரே ஆண்டவரே பெயரளவில் நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்காமல் தகப்பனே, உண்மையான ஆண்டவரே இறைவனை நாங்கள் துதித்து மகிமைப்படுத்தி அவருக்காக வாழ்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக இயேசுவே ஆண்டவரே, பத்தாம் வகுப்பு தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தகப்பனே உம்முடைய ஞானத்தையும் அறிவையும் ஆண்டவரே உடல் உள்ள சுகத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, ஒரு வருடமாக ஆண்டவர்கள் படித்த ஆண்டவரே ஆண்டவரே அவர்கள் பாடுபட்டு படித்த ஆண்டவரே எல்லா ஆண்டவரே கேள்விகளுக்கும் அதில் சரியான விலையை எழுதுவதற்கு தேவையான இந்த ஞாபக சக்தியை கொடுத்தலும் அவர்களிடத்திருக்கின்ற பயங்களை நீக்கி போற்றலும் தகப்பனே. அன்பு தகப்பனே, ஒரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நீரே ஆண்டவரே தக்க நேரத்தில் துணை செய்வீராக. அன்பு ஆண்டவரே, யாருமே இல்லாமல் வீதி ஓரங்களிலும் ஆண்டவரே திக்கற்றவர்களாக வறியவராக தகப்பனை கைவிடப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு உண்மையான அன்பை அன்பை அவர்கள் சுவைக்கும்படியாக செய்தருளும். நீரே அவர்களை அரவணைத்தருளும் அப்பா. அன்பு தகப்பனை, சிறையில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நிறைய ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் தகப்பனே. ஆண்டவரே, இன்று எனக்கு விடுதலை கிடைக்காதா என்று ஆண்டவரே அப்பேற்பட்ட ஆண்டவரே ஒவ்வொரு ஆண்டவரே மனிதரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே உண்மையான நீதி கிடைக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, அந்த குடும்பங்களுக்கு ஆண்டவரே நீரே தலைவர் தலைவியாக இருந்து அந்த பிள்ளைகளை சரியான விதத்தில் வளர்த்தெடுப்பதற்கு நல்ல ஒரு ஆலோசகராக இருந்து அவர்களை வழிநடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, ஆண்டவரே முதியோர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். தனிமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று ஒவ்வொரு நாளும் இயேசுவே மனதிற்குள்ள ஆண்டவரை அழுந்து புலம்பிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நீரே ஆதரவாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும் அப்பா. அவரே ஒவ்வொரு நோயாளிகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே எனக்கு ஏன் இந்த வாழ்க்கையை கொடுத்தீர், எனக்கு ஏன் இந்த ஆண்டவரே இந்த நோயை கொடுத்தீர் என்று அவரே பல நேரங்களிலே இயேசுவே மன கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஆண்டவரே நீரே ஆறுதலாக இருந்தருளும் அப்பா. அவர்களுடைய ஆண்டவரே அந்த வலிகளை தாங்குவதற்கான சக்தியை கொடுத்தருளும் தகப்பனே. உம்மோடு பாடோ உம்முடைய பாடுகளோடு ஆண்டவரே அவர்களும் ஆண்டவரே அவர்களுடைய பாடுகளை இணைத்து தகப்பனே ஆண்டவருக்கு மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே அவர்களுடைய ஆண்டவரே எதிர்காலம் ஆண்டவரே ஒரு நல்ல ஒரு எதிர்காலமாக இருப்பதற்கு தகுந்த துணை அவர்களுக்கு கொடுத்து நிறைய அவர்களை ஆசீர்வதித்தருளும். நிறைய அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து ஆண்டவரே அவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தருளும் அப்பா. ஆண்டவரே வேலைக்காக அலைந்து திரிகின்ற ஒவ்வொரு இளைஞர் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்புகளை ஆண்டவர் நீரே பெற்றுக் கொடுப்பீராக. ஆண்டவரே உறவுகளிலே சிக்கலோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் இயேசுவே நீரே ஆண்டவரே சமாதானமாக ஆண்டவரே இந்த குடும்பம் ஆண்டவரே வழி நடத்துகிறதுக்கு நீரே உதவி செய்தருளும் அப்பா. இந்த பிள்ளைகளை சரியான விதத்தில் ஆண்டவரை வளர்ப்பதற்கு தேவையான ஞானத்தை அவர்களுக்கு தாரும் தகப்பனே. அப்படியாக தகப்பனே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகுந்த ஆண்டவரை நேரத்தில் அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. அமேன், அமேன், அமேன்.